ஆமாடி, டிஎல் கிட்ட ஃபீவர்னு சொல்லி கதையை கொடுத்துட்டு இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துட்டேன். வீட்லயும் யாருமே இல்லடி, எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இன்னைக்கு நான் மட்டும்தான் ஜாலியா படுத்துக்கிட்டே வேலை பார்க்க போறேன். ஏ ஒரு நிமிஷம் இரு, அம்மா கிட்ட இருந்து கால் வருது. சொல்லுமா.
நாங்க கோயிலுக்கு வந்துட்டோம்.
சர்ரே.
டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், மறக்காம சாப்பிட்றேன்ன.
சர்ரே.
அப்புறம் உங்க அத்தையோட பேத்திக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, நம்ம வீட்டில் தான் வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் வர வரைக்கும் அவளை பார்த்துக்கோ.
சர்ரே. ஆ எது? Hello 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 hello. சரி, இவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ, பெல் அடிக்குது, வந்துட்டாங்களா அதுக்குள்ள? ஆ, என்ன முறைக்குது? மொழியே சரியில்லையே.
மியா,
ஆ, ஆத்தாடி, பிசாசு பிசாசு. ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு.
என்ன இதுக்கே இப்படி பயப்படுறீங்க? வாங்க வாங்க, உள்ள வாங்க
ஆ, என்ன இவ வீடு மாதிரி நேரம் உள்ள போய்கிட்டே இருக்கா?
வாங்க.
ஆ வரேன் வரேன். ம் நீ போலையா குலதெய்வம் கோயிலுக்கு?
குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் யாராச்சும் போவாங்களா? அதான் உடம்பு சரியில்லைன்னு சீனை போட்டு இங்கே வந்துட்டேன்.
அடிப்பாவி, இந்த வயசுலயே இவ்வளோ பிளான் பண்ணுதுங்க, ஷார்ப்பு தான்.
ஆ அப்பா, நீங்கள் உங்கள் ஃபோனை வந்து என் பேக்கில் போட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா. நான் தான் உங்கள் அப்பாவோட ஃபோனை பேக்கில் வச்சேன்.
ஆ,
எப்படி
சைத்தான் குட்டி சாவித்திரி ரேஞ்சுக்கு பர்ஃபார்மன்ஸை போடுது. இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ம். ம். இங்க பாரு, எனக்கு இன்னைக்கு ஃபுல் டே ஒர்க் இருக்கு. நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தனா.
ஃபோன் அடிக்குது? எங்கள் அம்மாவாக தான் இருக்கும்.
ஆ, என்ன சைத்தான் கரெக்டா சொல்லுது? சொல்லுங்கக்கா.
என் பொண்ணு காலையில சாப்பிடலம்மா, அவ பசி தாங்க மாட்டா.
சரிக்கா சரிக்கா
அவகேடோ ஃப்ரூட் மட்டும் வாங்கி கொடுமா.
சரிக்கா. ஏய், காலையில வீட்டுல சாப்பிட்டு தொலைஞ்சிட்டு வந்திருக்க வேண்டியதானே? உங்க அம்மா என்னன்னா நீ ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவேன்னு சொல்றா. பெரிய பாஷ் ஃபேமிலி, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு தான் வளருவாங்க. உன்னை பார்த்துக்கிட்டு வர தொலைணும் இன்னைக்கு ஃபுல்லா தலை எழுத்து. உக்காந்துரு, நான் போய் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன். ஆ, பெரிய கிளி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவாங்க.
ம் ம்.
ஏ எங்கேயும் போய் தொலைஞ்சிடாத, இங்கே இரு.
ஏ இரு, இந்த பழத்தை உரிச்சிட்டு எடுத்துட்டு வரேன். ஆ! ஏண்டி எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுருப்ப? உன்னை அடி.
ஸ்டாப். இப்போ உனக்கு பசிக்குது அவ்வளோதானே?
ஆ.
நீ இந்த பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கல, இதை உரிச்சு சாப்பிட்டுக்கோ.
ஏய், நான் வேலை செய்யும் போது சாப்பிடுற எல்லா ஸ்நாக்ஸையும் காலி பண்ணிட்டு என்ன உன் பழத்தை திங்க சொல்ற? மதிய வரைக்கும் இது வேணும் அது வேணும் சாப்பிடதாச்சுன்னு கேளு, கொன்னு போட்டுறேன் உன்னை. ஐயோ எனக்கு பசிக்குமே. வேற வழியில இதே தும்போம்.